எல்லாருக்கும் வணக்கங்க. இது ARJUN GARDEN. இந்த மஞ்சள் வந்து பாருங்க, இந்த எப்படி ஆயிடுச்சுன்னு. இப்போ மழை வேற பெஞ்சிக்கிட்டு இருக்கு. இந்த மழையில ரொம்ப இதுவாகி போச்சு. இது வந்து ஆகஸ்ட் மாதம் வச்சேன். இன்னைக்கு வந்து இந்த ஆறு தொட்டியில் இருக்க மஞ்சள் எடுக்கலான்னு இருக்கேன். பொங்கலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடியே காமிக்கிறேன் பாருங்க. எவ்வளோ மஞ்சள் இருக்குது என்னன்னு தெரியலங்க. இதை வச்சு நம்ம கும்பிட்றதுக்கும் முடியாது. எப்படி கிழிஞ்சு போயிடுச்சு பாருங்க இலையெல்லாம். ஒன்று கூட முழுசாக நல்ல இலை இல்லைங்க. அதனால ஒரு பத்து தொட்டியில் வச்சுருக்கேன். இப்போதைக்கு இந்த ஆறு மட்டும் எடுத்துக்கலாம். அப்புறம் தேவைப்படும் போது சாமி கும்பிடும்போது ஒன்று எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு தனியாக அங்கே ஒரு மூணு வச்சுருக்கேன். அது அப்புறம் பார்க்கலாம். இப்போ இது வரைக்கும் எடுத்து முடிச்சிடலாம். இங்கே பாருங்க, பூவெல்லாம் வந்து எப்படி காஞ்சிருக்கு பாருங்க. எல்லா செடியிலையுமே இந்த பூ வந்திருக்குங்க, மஞ்சள் பூ. இதில் பாருங்க, இந்த வருஷம் என்னன்னு தெரியலங்க, மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. வைக்கிற பொருளுங்களும் இதுவாகுது. சீசன் மாறி பெய்யுது. இந்நேரம் மார்கழி மாதத்துல மழை இதெல்லாம் இருக்காது. குளிரும் ஓவராக இருக்குது பாருங்க. இன்றைக்கும் மழை பெய்யுது. வீடியோ எடுக்கலான்னு உட்காந்துருக்கேன். இப்போ கேமராவும் நனையுது, நாங்களும் நனைகிறோம். எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல. ஒன்று எடுத்து பார்ப்போம். மழை பெருசாக வந்தால் விட்டு போயிடலாம், அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போ அதனால இதெல்லாம் கட் பண்ணி எடுத்துருவோம். எடுத்துட்டு ஏன்னா தட்டி எடுத்தோம்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கோசம் இங்கே பாருங்கள், இங்கெல்லாம் மஞ்சள் இருக்குது. ஒரு நம்பிக்கை இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ பெரிய மஞ்சள். இப்போ இதை தூக்கி கவுத்திடலாம். இல்லைங்க, இங்கே வரைக்கும் வந்துருக்குங்க மஞ்சள். இங்கே பாருங்க, இதில் வந்து ரெண்டு கிழங்கு வச்சேங்க. இந்த ரெண்டு கிழங்கு எத்தனை கப்பு அடிச்சிருக்கு பாருங்க. இந்த ரெண்டு தான் வச்சது, இதெல்லாம் கப்பு அடிச்சிருக்கு. இங்கே பாருங்க, இது ஒரு கிழங்குங்க. இதுல எவ்வளவு மஞ்சள் பிடிச்சிருக்குன்னு நம்ம பார்ப்போம்.
ரெண்டு தொ ஒரு தொட்டியில் ரெண்டு கிழங்கு வச்சிருந்தேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? ஒன்று இதை எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு பகுதிங்க பாருங்க, இதுவும் அதில் உள்ளது தான் பாருங்க. ஒரு தொட்டிலங்க இவ்வளோ மஞ்சளும் பாருங்க, ரெண்டு கிழங்கு வச்சது தான். நீ பாருங்க, நம்ம அடுத்த தொட்டி எடுப்போம். இது தொட்டிங்க. இதுலேயும் பாருங்க பூ வந்து எப்படி காஞ்சிருக்குன்னு. நான் கூட இதில் விதை வருமோன்னு சொல்லிட்டு தாங்க விட்டுருந்தேன். ஆனால் விதையே கிடையாது. பூ அப்படியே இதுவாகி இது விதையே இந்த கிழங்கு தான். இது ரெண்டாவது தொட்டி எடுத்து காமிக்கிறேன். ஒரு தொட்டியில் ரெண்டு கிழங்கு வச்சேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? இது ரெண்டாவது தொட்டியில் ரெண்டு கிழங்குலையும் இவ்வளோ வச்சுருக்குங்க. இது மூணாவது தொட்டிங்க. இங்கே பாருங்கள், மஞ்சள் நம்ம எடுக்காமல் விட்டதுனால எத்தனை கப்பு திரும்ப அடிச்சிருக்குன்னு இங்கே பாருங்கள். இது ஒன்று எடுத்து காமிக்கிறேன் பாருங்க. இது எப்படி முளைச்சிருக்கு பாருங்க. இதை நான் என்ன பண்ண போகிறேன், இப்படியே வச்சுருந்துட்டு ரெண்டு நாள் நாளைக்கு தண்ணியில் போட்டு வச்சுட்டு இன்னைக்கு நாளைக்கு தொட்டியில் ஒரு தொட்டியில் வைக்க போகிறேங்க. வருதான்னு பார்க்கணும். இது உள்ள மஞ்சள் எல்லாம் உள்ள அடியில் மண்ணில் மாட்டிக்கிச்சு. இதை எடுக்கணும். இங்கே பாருங்க, அது எவ்வளோ பெருசாக வருது பாருங்க, ரெண்டு பக்கமும் வருது. அதனால இது வந்து இந்த மல்லி செடிக்குள்ளே இருக்கட்டும். முளைச்சிருக்குன்னு இதில் எவ்வளோ மஞ்சள் இருக்குது பாருங்க. பாருங்க, இவ்வளவும் மஞ்சள் தான். இதுலும் ரெண்டு வச்சதான், இது ஒன்றுது, அது ஒரு இது. இப்போ இதை தட்டிடலாம்.
இது வச்ச தாக்கிழங்கு இது அழுகி போச்சு பாருங்க. ஃபஸ்ட்டு வச்சது இந்த ஒரு கிழங்கு தான் வச்சது. இது வந்து மூணாவது தொட்டிங்க. இந்த மூணாவது தொட்டியில் வந்து ஒரு கிழங்கு தான் வச்சேன். ஆனால் அவ்வளோ ஒரு திருப்திகரமாக எனக்கு இல்லை. இல்லை மஞ்சள் அவ்வளோ பிடிக்கல. இல்லை இந்த தண்ணி நல்லா அப்படி ஆயிருக்கா அது என்னன்னு தெரியல. இந்த பாருங்க, சொன்னேன்ல ஒன்று முளைச்சிருக்கு. அந்த முளைச்சாவே இந்த மாதிரி உருகி போயிடுங்க. அது எடுத்து காமிச்சேன் பார்த்தீங்களா, மல்லி செடிக்குள்ள இருக்கட்டும்னு. அது அப்படி வச்சாவே அப்படி ஆகிடும். அதனால அதை எடுத்து தனியாக வச்சுட்டேன். இன்னொரு வாட்டி வைக்கும்போது வைக்கலாம்னு சொல்லிட்டு பாருங்க. இப்போ இந்த தொட்டியில் இருக்கிறத எடுத்து காமிக்கிறேங்க பாருங்க. இப்போ நான் இது எடுக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, இது பொங்கல், இப்போ நம்ம பொங்கலுக்கு எடுத்து வச்சு கும்பிட முடியாது. ஏதாவது ஒரு இலை கூட முழுசா இல்லை பாருங்க. எல்லாம் பழுத்து காஞ்சி இதுவாகி போச்சு. இங்கே வந்து நிறைய காற்றுங்க, அடிக்கடி மழை வேற பெய்யுது. இந்த மழை பெய்யறதுனால என்ன ஆகுது, கிழங்கு உள்ளே இருந்து அழுகி போயிடுது. அதனால இது நல்லா இருக்கு இப்போ கிழங்கு. இதை எடுத்துடலாம், எவ்வளோ இருக்கோ இருக்கட்டும், என்ன பண்ண முடியும். இது இதில் எல்லாம் மேலே கிழங்கு தெரியுது. அதனால இதை ஃபஸ்ட்டு எடுத்துருவோம். எடுத்துட்டு அப்புறம் பார்த்துக்கலாம். நானும் இப்போ எல்லாரும் புதுசு புதுசாக போடுறது போடுற மாதிரி போட்டு காமிக்கிறாங்க. எனக்கு அந்த மாதிரிலாம் போட தெரியாதுங்க. எனக்கு இது மட்டும்தான் தெரியும், அந்த காய் போடுறது, அறுவடை பண்ணுறது, இது மட்டும்தான். ஆனால் ஏன் சப்ஸ்கிரைப் ஏற மா ஒருவேளை எல்லாரும் பார்த்து போட்டதே போடுறாங்க, வெறும் காய்கறி தோட்டமாக போடுறாங்க. அதனால இது எப்படி பார்த்து நம்ம லைக் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களா என்னன்னு தெரியல. லைக்கும் பண்ண மாட்டேங்கிறாங்க, சப்ஸ்கிரைபும் பண்ண மாட்டேங்கிறாங்க. இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. எல்லாரும் பார்த்துட்டு பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். வச்சது இங்கெல்லாம் கப்பு அடிச்சிருக்கு. இந்த கப்பு அடிச்சதெல்லாம் கிழங்கு இங்கே தெரியுது பாருங்க, இங்கெல்லாம் பாருங்களேன். அதனாலதான் இப்போ அந்த தண்ணி மழை தண்ணி விழ விழ அந்த கிழங்கும் ரொம்ப இதுவாயிடும். அதை இப்போ எடுத்துருவோன்னு இப்போ தூக்கி ஊற்றிடலாம் தொட்டியை.
இதை எடுத்துட்டு காமிக்கிறேங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது ARJUN GARDEN. நன்றி, வணக்கம்.